எது இவர் வந்திருக்காருமா, இந்த சிவாஜி மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு சிவாஜி வீட்டுக்கு குடி இருந்த மாதிரி பண்ணுவார்ல ஒருத்தர்.
அதே பேயில போவான்.
ஆமா, நேரத்துல நீ அரிப்புதேன், ஒரே அரிப்பாதே இருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்க.
ஊர்ல இருந்து முத்தூர்ல இருந்து ஃபுல்லா அரிக்குது. வாடெல்லாம் வரலாமா என் மேல? அந்த மாதிரி வாடலாம் வரல. உட்காருங்க உட்காருங்க.
சாப்பிட முடிய போச்சு போன.
என்னதே புரியல. அம்மா இருமா, கிளம்புறாருமா. அவட்ட பொண்ணு கொடுக்கவா? அம்மா பேசுறாங்களா? பேசுங்க பேசுங்க.
வைப்பாடி போனாங்க.
எங்க அம்மா பேனுங்க, எங்க அம்மா உங்களுக்கு பேனு. இந்தாங்க பேசுங்க.
வைப்பா.
அட பேசுங்க மச்சான், பேசுங்க, ஒரு நிமிஷம் பேசுங்க. இந்தாங்க.
ஹலோ, யார் வேணுங்க?
சொல்லுங்கம்மா.
அதுல யாரும் பேச மாட்டாங்க, விடுங்க, நான் போனே போடல.
அட பிக்காளிப்பழ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.